Hello friends, good morning. August இருபத்தி நாலு, ஐந்தாவது ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி fifth Sunday of this August month. என்னுடைய இன்றைக்கியுடைய டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, Sunday Sunday time pass. Time பாஸ்னால் எப்படி பாஸ் பண்ணுறது கிடையாதுங்க. How to spend the Sunday times in usual manner அப்படிங்கிற மாதிரி விஷயத்த பார்க்கணும். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா வீக்லி ஹாலிடேஸ் வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட்ஸ்க்கு வந்து சாட்டர்டே சண்டே இருக்கும். ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு வந்து சாட்டர்டே சண்டே இருக்கும். ப்ரொஃபஷனல் இண்டஸ்ட்ரிஸ்ட் அண்ட் தொழிலதிபர்கள், வீ- வேலை செய்கிறவங்களுக்குலாம் வந்து சண்டே ஒரு நாள் தான் லீவாக இருக்கும். ஸோ எல்லாருமே அந்த சண்டே வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கணுங்கிற நோக்கத்தை மட்டும் தான் பயன்படுத்துவாங்க. சண்டே வந்து எல்லாருமே அப்பா ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கலாம்ப்பா, நல்லா தூங்கலாம்ப்பா, லேட்டாக சாப்பிட்லாங்கிற கண்ணோட்டத்தில் தான் வந்து சண்டேவை பார்ப்பாங்க. இப்படி பார்க்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ் அவர்களே. பொதுவாக இந்த மாதிரி சாட்டர்டே சண்டேல சண்டேல சாட்டர்டேல மட்டும் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக மினிமம் எல்லோரும் ம், தூங்க போகிறப்ப மணி எத்தனை மணி ஆகும் தெரியுங்களா? மிட் நைட் ஆகிடுது. இப்போ எயிட்டி பர்சன்ட் பீப்புள் தூங்குறதுக்கு வந்து அவங்க பயங்கரமாக டைம் எடுத்துக்கிறாங்க. டுவெல் மிட் நைட்டில் தான் தூங்கவே போகிறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு எழுந்திரிக்கிறாங்க, பதினோரு மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறாங்க, மூணு மணிக்கு லஞ்சு. இந்த மாதிரி வந்து டைம் சம்மந்தம் சம்மந்தம் எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது ரொம்ப உடம்புக்கு கெடுதல் நண்பர்களே. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னீங்களா, சண்டே மட்டும் சண்டேல வந்து முதல் நாள் நீங்கள் படுக்கிறப்ப நாளைக்கு என்னென்ன ஒர்க் பண்ணுங்கிறத ஒரு சின்ன, நான் சொன்ன பேக்கெட் நோட், அந்த பேக்கெட் நோட்டில் குறித்து வச்சிங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் செய்யக்கூடாத ஒரே ஒரு முக்கியமான காரியம் என்னென்னா, சண்டேல சண்டேல காலையில் எழுந்திரிச்ச உடனே ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு வாஷ்ரூம் போயிட்டு முதல்ல அந்த மொபைலை தூக்கி அந்தாண்ட வச்சுருங்க. ஒரு பதினோரு மணி வரைக்கும் அந்த மொபைலை தொடாதீங்க. எமர்ஜென்சி கால் வந்தால் மட்டும் பேசுங்க, ஓகேங்களா? யாராக இருந்தாலும் எமர்ஜென்சினா கூப்பிடுவாங்க, மெசேஜ் அனுப்ப மாட்டாங்க. எமர்ஜென்சி கால் மட்டும் அட்டன் பண்ணுங்க பதினோரு மணி வரைக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் காலையில் எழுந்திரிச்ச உடனே காஃபி சாப்பிட்டு குளிக்காமல் குடிக்காமல் எதையும் ரெடியாகாமல் நீங்கள் மொபைல் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் போக ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அதில் த்ரீ ஹவர்ஸ் வந்து போயிடும், டோட்டலாக வேஸ்ட் ஆகிடும். சண்டேங்கிறது பார்த்தீங்கன்னா பெர் டேக்கு வந்து twenty four hours. But Sunday அப்படிங்கிறது morning eight to eight twelve hours தான். அந்த டுவெல் ஹவர்ஸை வந்து யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்துறதுக்கு நம்ம வந்து கற்றுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம் சார். இது ரொம்ப கிளவராக பண்ணணும். இப்போ இந்த வாக்கிங் போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்குவாங்க. காலையில் ச சண்டேல இன்னும் அவங்க அஞ்சு மணிக்கே போயிட்டு வாக்கிங் போயிட்டு வந்து ரொம்ப ரெஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. ஆனால் வாக்கிங் போகாதவங்க, வீட்டிலே இருக்கிறவங்கலாம் வந்து இதை வந்து பயன்படுத்திக்கிறதே இல்லை. ஸோ நண்பர்களே, சண்டேல வந்து மொபைலில் வந்து தயவுசெய்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் எடுக்காதீங்க. அடுத்த பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் க்ளீனிங் ஒர்க்கு இல்லையா, ஒரு ஹாஃப் அன் அவர் கார்டன் கார்டனை ட்ரிம் பண்ணுங்கள், வீட்டை க்ளீன் பண்ணுங்கள். முதல்ல உங்கள் ரூமை க்ளீன் பண்ணுங்கள். ஹேங்கரில் நிறைய துணி தொங்கிக்கிட்டு இருக்கும், அதெல்லாம் எடுத்து சீர்படுத்தி துணியை மடித்து வைங்க. இந்த மாதிரி ஒர்க்கை நீங்கள் வந்து பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, என்னென்னா கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் அவர் இந்த வார கடந்த வாரத்தில் வந்து என்னென்ன பெண்டிங் ஒர்க்கு, யார் யார்கிட்ட பார்க்கணும் பிடிக்கணும், இந்த மாதிரி விஷயத்தை கொஞ்சம் அப்படியே ரீகால் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் குழந்தைங்கிட்ட, மனைவிமார்கள்ட்ட எல்லாத்துட்டையும் வந்து கொஞ்சம் இன்ட்ராக்ட் பண்ணுங்கள். என்னப்பா எப்படி போயிட்டுருக்கு, ஸ்டடீஸ் எப்படி போயிட்டுருக்கு, பிஸ்னஸ் எப்படி போயிட்டுருக்கு, நல்லா இருக்கா, என்னப்பா மனசில் ஏதாச்சும் குறை இருக்கா அப்படின்னு அவங்கள்ட்ட கேளுங்க, வாய் விட்டு கேளுங்க. கேட்டிங்கன்னா உண்மையிலே பெட்டராக இருக்கும். சார் இன்னொன்று கவனிச்சிங்களா, நம்ம ஒரு காலேஜில் லெக்சரர் விரிவுரை பண்ணுறாங்க, ஃபுல்லாக பேசிகிட்டு இருப்பாங்க. மேடை பேச்சாளர் ஃபுல்லாக பேசிகிட்டு இருப்பாங்க. ஆஃபீஸில் பயங்கரமாக பேசிகிட்டு இருப்போம். வியாபாரம் பண்ணுறப்ப ஃபுல்லாக பேசிகிட்டு இருப்போம். நான் ஸோ குடும்பத்தை தவிர மற்ற எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள், அந்த இன்ட்ராக்டிவ் இருக்குது பார்த்தீங்களா, வார்த்தைகள் வந்து நிறையா இருக்கும். ஆனால் வீட்டில் மட்டும்தான் ஒன் வேர்ட் ஆன்சர். நல்லா கேட்டுங்க, வீட்டில் மட்டும் ஒன் வேர்ட் ஆன்சர் பேசுகிறோம். காலையில் எழுந்திருக்கோம், என்னம்மா அப்படின்னு பேசி, ஏம்மா டீ விடு, காஃபி போட்டியா, தம்பி இங்கே வா, எங்கே போகிற, சாப்பிட்டியா, வரட்டா, போயிட்டுட்டா, இப்படி ஒன் வேர்ட் ஆன்சராக தான் இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் உங்கள் மனைவி கிட்ட பேசுகிறதா இருந்தாலும், நீங்கள் உங்கள் பசங்கள்கிட்ட பேசுறதாலும், பசங்க உங்கள்கிட்ட பேசுறதாலும், அது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஷின் ஆன்சராக தான் இருக்குது. அந்த காலம்லாம் வந்து கதை பேசுவாங்க, எல்லாம் பேசுவாங்க. இப்போலாம் எழுந்தோன்னா, சரி வரட்டாப்பா, அப்பா போய்ட்றேன், அம்மா போய்ட்றேன், தம்பி என்ன கண்ணு பண்ணுற, இந்த மாதிரி வார்த்தைகள் தான் வந்துட்டு இருக்கோம் இல்லையா. யாருமே வந்து ஒரு நீண்ட நேரம் உட்காந்து பேசுகிற மாதிரி வார வரல, இன்க்ளூடிங் மீ. எங்கள் வீட்லேயும் அப்படி தான், எல்லா வீட்லேயும் அப்படி தான். ஆனால் இது வந்து இது காலத்தின் கட்டாயம். ஆனால் இதை வந்து நான் தப்புன்னு சொல்ல, ஆனால் இதை தவிர்க்கலாம். இதை தவிர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி என்னுடைய சண்டே டிப்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய today is my Sunday tips. சண்டேவை யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திங்க. சண்டேவை தயவுசெய்து ஒரு மார்னிங் எழுந்தோன்னோ ஒரு டூ ஹவர்ஸ் வந்து மொபைலை நோண்ட வேணாம். இதெல்லாம் பண்ணினாவே ஹண்ட்ரட் பர்சன்ட் சண்டே வந்து ஹாப்பியாகவும் இருக்கும், பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், உண்மையிலே இருக்கும். இதை நீங்கள் ஒரு வாட்டி அனுபவித்து பாருங்கள், கண்டிப்பாக நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க. ஓகே, என்னுடைய பதிவு நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், இல்லைனா கமெண்ட் பண்ணுங்கள். Have a nice day. கண்டிப்பாக சொல்கிறேன், மறுபடியும் வந்து சிறப்பாக இந்த நாள் அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த முன்கூட்டிய விநாயகர் சதுர்த்தி திருநாள் வாழ்த்துக்கள். உங்கள் ரவிக்குமார், சேலம் ரவிக்குமார். ஹாய். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாய்.